இதையே நமது பழக்கமாக்கிக் கொள்வோம்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கவலைப்பட வேண்டாம், எங்களுடன் வாருங்கள். கேன்பேர் உயர் ரத்தம் அழுத்தம் தாக்கி அவர் மயக்கவுற்று வலிப்பு தாக்கத்திற்கு ஆளானார். அதிர்ஷ்டவசமாக அது தொடரவில்லை. சமநிலைப்படுத்தப்படுகிறார். கேன்பேர் இரத்த நாளங்கள் சுருங்கி இரத்த அழுத்தம் உயர்ந்தது. இதற்கு காரணம் நமது இருதயம் சுருங்கி விரியும் விசைக்கருவி போல் வேலை செய்கிறது. இரத்த அழுத்தம் இரண்டு அளவீடுகளில் அளக்கப்படுகிறது. உதாரணமாக 140/75. சுருங்கழுத்தம் மேலே உள்ள எண் இந்த எடுத்துக்காட்டில் 140. விரிவழுத்தம் கீழே உள்ள எண் இந்த எடுத்துக்காட்டில் 75. இரத்த அழுத்த அட்டவணை. பிரிவு உயர் இரத்த அழுத்தம். சுருங்கழுத்தம் 140 மற்றும் அதற்கு மேல். விரிவழுத்தம் 90 மற்றும் அதற்கு மேல். பொதுவாக ஒருவருக்கு இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளது. எடுத்துக்காட்டுகளில் பரம்பரை, வயது அதிகரிப்பு, அதிக உப்பு, கொழுப்பு பிரச்சனை, இரத்த குழாய்கள் சுருக்கமடைதல், அதிக எடை அல்லது உடல் பருமன், மன அழுத்தம், புகைப்பிடிக்கும் பழக்கம், காபி, தேநீர் மற்றும் கோலாவில் உள்ள காஃபின், மது அருந்துதல், குறைவான உடல் செயல்பாடு. முறையான உடற்பயிற்சி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். ஆனால் நீங்கள் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் கடுமையான பயிற்சிகளை செய்ய வேண்டாம். இரத்த அழுத்தம் திடீரென அதிகரிப்பு. இது குழப்பம், தலை சுற்றல், விழிப்பு மற்றும் மரணத்தை ஏற்படுத்தும். உடனடி சிகிச்சை தேவை. தொடர்ச்சியான உயர் இரத்த அழுத்தம் உடல் உறுப்புகளுக்கு தொடர்ந்து அழுத்தம் ஏற்பட்டால் இதய செயலிழப்பு, மாரடைப்பு மற்றும் மரணம். இரத்த நாளங்கள் கடினமாக மாறும். சிறுநீரகங்கள் செயலிழக்கும். கண்ணின் முக்கிய பகுதிகளில் இரத்த கசிவு மற்றும் பழுது. மூளை சீர்குலைவு, அதாவது பக்கவாதம். உயர் இரத்த அழுத்தத்தை மருந்து மற்றும் மருந்து இல்லாமல் தவிர்க்க முடியும். உணவில் உப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் உப்புள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் கொண்ட உணவுகளை அதிகம் உட்கொள்ளவும். ஆல்கஹால் உள்ள பானம் மற்றும் உணவை குறைத்தல், முறையான உடற்பயிற்சி மற்றும் உடல் செயல்பாடுகள் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். நடைப்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுதல், மெது ஓட்டம் மற்றும் நீச்சல் போன்ற இலகுவான செயல்களை தேர்வு செய்யவும். நாள் ஒன்றுக்கு 30 முதல் 45 நிமிடம் 3 முறை செய்க. நார்ச்சத்து அதிகமுள்ள பச்சை காய்கறிகள், வாழைப்பழங்கள், தக்காளி அல்லது முலாம் பழங்கள் சாப்பிடுங்கள். மன அழுத்தத்தை குறைக்கும், மேலும் உங்கள் உணர்ச்சிகளை கையாள உதவும். மன அழுத்தத்திற்கு எதிர்மறையான சிகிச்சை மேற்கொள்ளவும். புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிடுதல் இங்கு பெரும் பங்கு வகிக்கிறது. உங்கள் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தும். மருந்து தேவைப்பட்டால் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் மருந்துகளை தவிர்க்கவும். குறிப்பிட்ட வியாதிக்கு மட்டும் மருந்து தேவைப்பட்டால் மருந்தை பெறுவதற்கு உங்கள் மருத்துவரை அணுகவும்.
NCD, நாங்கள் உதவ தயாராக உள்ளோம்.
NCD, நாங்கள் உதவ தயாராக உள்ளோம்.
பிரகாசமான நாள் ஆரம்பமாகிவிட்டது. புதிய மகிழ்வுடைய மனநிலை, நோயற்ற தேக ஆரோக்கியத்தை காண்போம், சந்தோஷமாக வாழ்வோம். அதனால் சிறந்த பொருத்தமான நிலை, இதையை கட்டுப்படுத்தி நாம் வாழ்வோம். முறையான உணவு தேக பயிற்சி மூலம் சுறுசுறுப்பாக உள்ளத்தையும் சீரடைய செய்வோம். இதையே நமது வழக்கமாக்கிக் கொள்வோம்.